அண்ணனுடன் நெருக்கம், கணவனுடன் கட்டிலுக்கு வர மறுப்பு. திருமணமான நான்கு நாட்களில் தீபிகாவிற்கு நேர்ந்தது என்ன? கோவை மாவட்டம் கீரணத்தம் பகுதியில் உள்ள சரவணன் என்பவருக்கும் திண்டுக்கல் மாவட்டம் தேவனப்பட்டி பகுதியில் உள்ள தீபிகா என்பவருக்கும் நான்கு நாட்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்திருக்கிறது. இவர்களின் திருமணம் திண்டுக்கல்லில் நடந்து திருமண நிகழ்வுகளுக்கு பிறகு சரவணன் தன் மனைவி தீபிகாவை தன் சொந்த ஊரான கோவை மாவட்டம் கீரணத்தம் பகுதிக்கு அழைத்து வந்திருக்கிறார். இவர்கள் இருவரது திருமணமும் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு நடந்த திருமணமாகும். திருமணம் முடிந்ததும் சரவணனின் சகோதரியும் தீபிகாவின் சகோதரரும் என நான்கு பேராக கோவைக்கு வந்திருக்கின்றனர். திருமணம் முடிந்ததில் இருந்தே தீபிகா சரவணனிடம் சரியாக பேசாமல் வந்திருக்கிறார். மேலும் திருமணம் முடிந்து நடக்கவிருக்கும் முதலிரவு நிகழ்வுக்கு கூட விருப்பம் தெரிவிக்காமல் இருந்திருக்கிறார் தீபிகா. திருமணம் ஆகி சில நாட்கள்தான் ஆகிறது என்பதாலும் மேலும் சிறு வயது பெண்ணாக தீபிகா இருக்கும் காரணத்தினாலும் சரவணன் தீபிகாவை மேலும் வற்புறுத்தாமல் இருந்திருக்கிறார். இந்த நிலையில் மணப்பெண் தீபிகாவின் சகோதரர் என்று கூறி ஒருவர் சரவணன் வீட்டிற்கு வந்திருந்த நிலையில் அவரிடம் அதிகமாக பேசுவதும் நெருங்கி பழகுவதும் வெளியே செல்வதும் என்று நெருக்கமாக இருந்திருக்கிறார் தீபிகா என்று சொல்லப்படுகிறது. முதலில் இதை கண்டும் காணாமல் இருந்த சரவணன் தன்னிடம் எந்த பேச்சும் கொடுக்காமல் சகோதரன் என்று கூறி வந்த ஒருவரிடம் நெருக்கமாக பழகுவது ஏன் என்று தனக்குள்ளேயே வினவியிருக்கிறார். பிறகு தீபிகாவின் நடவடிக்கைகள் சரவணனுக்கு எரிச்சலை மூட்ட தீபிகாவிடம் நேரடியாகவே இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். மேலும் என்னிடம் பேசக்கூட மறுக்கிறாய், ஆனால் சகோதரன் என்று கூறி வரும் ஒருவனிடம் நெருக்கமாக பழகுவது ஏன் என்று கேட்டிருக்கிறார் சரவணன். இதனால் தீபிகாவிற்கும் சரவணனுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சரவணன் தீபிகாவின் பெற்றோரிடம் விஷயத்தை கூறியிருக்கிறார். தங்கள் பெண் தீபிகா என்னிடம் பேசுவதை விட புதிதாக வந்திருக்கும் அண்ணன் என்ற ஒருவரிடம் அதிகமாக பேசுவதாகவும் என்னை ஏறெடுத்தும் பார்க்காமல் புதிதாக வந்த ஒருவரிடம் நெருங்கி பழகுவது ஏன் என்றும் கேட்டிருக்கிறார். மேலும் திருமணமான சில நாட்களிலேயே என்னை விட்டு விலகி பேசாமல் இருப்பது ஏன் என்றும் அதே சமயத்தில் புதிதாக வந்த ஒருவரிடம் இவ்வளவு நெருங்கி பழகுவது ஏன் என்றும் அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டு துளைத்தெடுத்திருக்கிறார் சரவணன். இதனால் தீபிகாவின் பெற்றோருக்கும் சொந்த பந்தங்களுக்கும் கலக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தீபிகாவிடமும் அவரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டு துளைத்து எடுத்திருக்கின்றனர். மேலும் அண்ணன் என்று சொல்லிக்கொண்டு மணப்பெண்ணுடன் வந்த ஒருவரை திரும்பி திண்டுக்கல்லுக்கே அனுப்பிவிடும்படியும் சரவணன் இடம் யோசனை கோரியிருக்கின்றனர் தீபிகாவின் பெற்றோர். இதுதான் சரி என்று நினைத்த சரவணன் தீபிகாவிடமும் சகோதரர் என்று கூறி சொல்லிக்கொண்டு வீட்டிற்குள்ளே வந்த நபரிடமும் தங்களை தீபிகாவின் பெற்றோர் ஊருக்கு அழைக்கின்றனர், நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க என்கிற ரீதியில் சரவணன் அந்த நபரிடம் கூற அவரும் ஊருக்கு செல்ல ஆயத்தமாகி இருக்கிறார். புதிதாக வந்த நபரை ஊருக்கு வழியனுப்பிவிட தானும் உடன் சென்றிருக்கிறார் சரவணன். ஏற்கனவே தீபிகாவின் பெற்றோர் அவரை கேள்விகளால் துளைத்து எடுக்க பின்பு சகோதரர் என்று கூறிக்கொண்டு வந்த நபரும் ஊருக்கு கிளம்ப வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார் தீபிகா. புதிதாக வந்த நபரை ஊருக்கு அனுப்பிவிட்டு வீட்டிற்கு வந்து பார்த்தபோது தன் மனைவி தீபிகா சடலமாக கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார் சரவணன். அதனால் ஊரில் உள்ள தனது பெற்றோர் மற்றும் தீபிகாவின் பெற்றோருக்கு தகவல் கூறியிருக்கிறார். தீபிகா உயிரை மாய்த்து கொண்டதை அறிந்து பதறியடித்துக் கொண்டு கீரணத்தம் பகுதிக்கு விரைந்து இருக்கின்றனர் சரவணன் மற்றும் தீபிகாவின் பெற்றோர். மேலும் கோவில்பாளையம் காவல் நிலையத்திலும் தனது மனைவி உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார் என்று தகவல் சொல்லி இருக்கிறார் சரவணன். மேலும் இந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சரவணன் இடமும் அவர்களின் உறவினர்களிடமும் விசாரித்து வருகின்றனர். திருமணமாகி நான்கே நாட்களில் இளம் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதால் கோட்டாட்சியர் விசாரணையும் துரிதப்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கும் தீபிகாவின் உடல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. திருமணமான நான்கே நாட்களில் மணப்பெண் தீபிகா இப்படி ஒரு முடிவு எடுப்பார் என்று யாரும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று கீழநத்தம் பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் போலீசார் மற்றும் கோட்டாட்சியரின் தீவிர விசாரணைக்கு பின்னர்தான் தற்கொலைக்கான உண்மையான காரணம் தெரியவரும் என்று கூறப்படுகிறது.